ஓம் சாந்தி. என்னுடைய பாபா என்ற தலைப்பில் நாற்பத்தி ஒரு நாள் பட்டியில் இன்று இருபத்தி ஐந்தாவது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டு. அவ்யக்த முரளியின் தலைப்பு: அனைத்து பொக்கிஷங்களிலும் முழுமையானவர் ஆகுங்கள். ஆசீர்வாதங்களை கொடுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள். அனைத்து பொக்கிஷங்களின் அதிபதி இன்று தனது முழுமையான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தைக்கும் அநேக விதமான அழியாத குறைவில்லாத பொக்கிஷங்கள் கிடைத்திருக்கின்றன. மேலும் அனைத்து பொக்கிஷங்களும் அந்த மாதிரியானவை. அவை இப்பொழுதும் இருக்கின்றன. மேலும் வருங்காலத்திலும் அநேக ஜென்மங்கள் பொக்கிஷங்கள் கூடவே இருக்கும். பொக்கிஷங்கள் எவை மற்றும் எவ்வளவு கிடைத்திருக்கின்றது என்று தெரிந்திருக்கிறீர்களா? பொக்கிஷங்களின் மூலமாக எப்பொழுதும் பிராப்தி கிடைக்கிறது. பொக்கிஷங்களினால் முழுமையான ஆத்மா எப்பொழுதும் நிரம்பிய போதையில் இருக்கிறார். முழுமையின் ஜொலிப்பு அவருடைய முகத்தில் பிரகாசிக்கிறது. மேலும் ஒவ்வொரு காரியத்திலும் முழுமையின் ஜொலிப்பு இயல்பாகவே தென்படுகிறது. இந்த நேரத்து மனித ஆத்மாக்களுக்கு அழியும் பொக்கிஷங்களின் பிராப்தி இருக்கிறது. எனவே கொஞ்ச காலம் போதை இருக்கிறது, எப்போதும் இருப்பதில்லை. எனவே காலியாகி போக வேண்டும் என்று உலகில் உள்ளவர்கள் கூறுகிறார்கள். நிரம்பி போக வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். நீங்கள் உங்கள் அனைவருக்கும் பாப்தாதா அநேக பொக்கிஷங்களை கொடுத்திருக்கின்றார். மிகவும் உயர்ந்த முதல் பொக்கிஷம் ஞான ரத்தினங்களின் பொக்கிஷம். அனைவருக்கும் இந்த பொக்கிஷம் கிடைத்திருக்கிறது இல்லையா? யாராவது வஞ்சிக்கப்பட்டு இருந்து விடவில்லையே. இந்த ஞான ரத்தினங்களின் பொக்கிஷங்களினால் விசேஷமாக என்ன பிராப்தி செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஞான பொக்கிஷத்தின் மூலமாக இந்த நேரம் கூட முக்தி, ஜீவன் முக்தியின் அனுபவத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். முக்தி தாமத்திற்கு போவீர்கள் மற்றும் ஜீவன் முக்தியில் தேவதை பதவியை அடைவீர்கள். இதுவோ வருங்காலத்து விஷயமாகி விட்டது. ஆனால் இப்பொழுது கூட முக்திக்கான வாழ்க்கையின் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை விஷயங்களிலிருந்து முக்தியாகி இருக்கிறீர்கள் என்று தெரியுமா? என்னென்ன துக்கம் மற்றும் அமைதியின்மைக்கான காரணங்கள் இருந்தனவோ அவைகளிலிருந்து முக்தியாகி இருக்கிறீர்கள். அப்படியின்றி இனிமேல் தான் முக்தி ஆக வேண்டுமா? இப்பொழுது ஏதாவது விகாரம் வரவில்லையே, முக்தியாகிவிட்டீர்கள். ஒருவேளை வருகிறது என்றாலும் கூட வெற்றி அடைபவர்கள் ஆகிவிடுகிறீர்கள் இல்லையா? அப்படி எத்தனை விஷயங்களிலிருந்து முக்தியாகி இருக்கிறீர்கள்?
லௌகீக வாழ்க்கை மற்றும் அலௌகீக வாழ்க்கை இரண்டையும் ஒன்றாக வைத்தீர்கள் என்றால் எவ்வளவு வித்தியாசம் தென்படுகிறது. அப்படி இப்பொழுது முக்தியையும் அடைந்திருக்கிறீர்கள், மேலும் ஜீவன் முக்தியையும் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அநேக வீணான மற்றும் தீய எண்ணங்கள் பாவங்களிலிருந்து முக்தி ஆவது, அதாவது ஜீவன் முக்தி நிலையாகும். எத்தனை பந்தனங்களிலிருந்து விடுபட்டிருக்கிறீர்கள்? எத்தனை பந்தனங்களின் சங்கிலிகள் மனித ஆத்மாக்களை கட்டி போட்டிருக்கின்றன என்று படத்தில் காண்பிக்கிறீர்கள் இல்லையா? இது யாருடைய படம்? அது நீங்கள் இல்லை அல்லவா? நீங்களும் முக்தியாகி விட்டீர்கள் இல்லையா? அப்படி வாழ்க்கையில் இருந்து கொண்டே ஜீவன் முக்தி ஆகிவிட்டீர்கள். அப்படி ஞான பொக்கிஷத்தின் மூலமாக முக்கியமாக முக்தி, ஜீவன் முக்தியின் பிராப்தியின் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இரண்டாவது நினைவு, அதாவது யோகா மூலமாக அனைத்து சக்திகளின் பொக்கிஷத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை சக்திகள் இருக்கின்றன? அதிகமாக இருக்கின்றன இல்லையா? எட்டு சக்திகளை ஒரு உதாரணமாக தான் காண்பித்திருக்கிறீர்கள். ஆனால் அனைத்து சக்திகளின் பொக்கிஷங்களின் அதிபதி ஆகிவிட்டீர்கள். மூன்றாவது தாரணை என்ற பாடத்தின் மூலமாக எந்த பொக்கிஷம் கிடைத்திருக்கிறது? அனைத்து தெய்வீக குணங்களின் பொக்கிஷம். குணங்கள் எத்தனை இருக்கின்றன? அதிகம் இருக்கின்றன இல்லையா? அப்படி அனைத்து குணங்களின் பொக்கிஷம், ஒவ்வொரு குணத்தின் ஒவ்வொரு சக்தியின் விசேஷ தன்மை எவ்வளவு பெரியது, ஒவ்வொரு ஞான ரத்தினத்தின் மகிமை எவ்வளவு பெரியது. நான்காவது சேவை மூலமாக எப்பொழுதும் குஷியின் பொக்கிஷத்தை அனுபவம் செய்கிறீர்கள். சேவை என்ன செய்கிறீர்களோ அதன் மூலமாக விசேஷமாக என்ன அனுபவமாகிறது? குஷி ஏற்படுகிறது இல்லையா? அப்படி அனைத்தையும் விட மிக பெரிய பொக்கிஷம் அழியாத பொக்கிஷமாகும். அப்படி குஷியின் பொக்கிஷம் சுலபமாக தானாக பிராப்தியாகிறது. ஐந்தாவது உறவு நெருக்கத்தின் மூலமாக பிராமண குடும்பத்தின் நெருக்கத்தில் வருகிறீர்கள், சேவையின் சம்பந்தத்திலும் வருகிறீர்கள். அப்படி உறவு நெருக்கம் மூலமாக என்ன பொக்கிஷம் கிடைத்திருக்கிறது? அனைவரின் ஆசீர்வாதங்கள் என்ற பொக்கிஷம் கிடைத்திருக்கிறது. இந்த ஆசீர்வாதங்களின் பொக்கிஷம் மிக பெரிய பொக்கிஷமாகும். யார் அனைவரின் ஆசீர்வாதங்களின் பொக்கிஷங்களினால் நிரம்பி மற்றும் முழுமையாக இருக்கிறாரோ அவருக்கு ஒரு பொழுதும் முயற்சி செய்வதில் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்காது. முதலில் தாய் தந்தையின் ஆசீர்வாதங்கள், மேலும் கூடவே அனைவரின் சம்பந்தத்தில் வருவதினால் அனைவர் மூலமாக ஆசீர்வாதங்கள். மிக பெரியதிலும் பெரிய, மிக வேகமாக முன்னேறி மேலே செல்வதற்கான துரித இயந்திரம் ஆசீர்வாதங்கள்.
எப்படி அறிவியலில் மிக வேகமாக செல்வதாக ராக்கெட் இருக்கிறது, ஆனால் ஆசீர்வாதங்களின் ராக்கெட் அதையும் விட உயர்ந்தது. தடை கொஞ்சம் கூட தொடாது. தடையால் பாதிக்கப்படாதவர்கள் ஆகிவிடுகிறார்கள். யுத்தம் செய்ய வேண்டியது இல்லை. எளிதாக ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் இயல்பாகவே யோக யுக்தி யுக்தியுக்தாகி விடுகின்றது. அந்த மாதிரியானது இந்த ஆசீர்வாதங்களின் பொக்கிஷம். மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த சங்கம் யுக நேரத்தின் பொக்கிஷமாகும். அப்படி பொக்கிஷங்களோ அதிகம் இருக்கின்றன. ஆனால் என்ன பொக்கிஷங்களை கூறினோமோ அந்த பொக்கிஷங்களை மட்டும் கூட தன்னுள் நிரப்புவதற்கான சக்தியை தாரணை செய்து விட்டீர்கள் என்றால் எப்பொழுதும் முழுமையான காரணத்தினால் கொஞ்சம் கூட தழும்ப மாட்டீர்கள். குறைவாக இருக்கும் பொழுதுதான் தழும்பும். நிரம்பிய ஆத்மா ஒரு பொழுதும் ஆடாது. அப்படி இந்த அனைத்து பொக்கிஷங்களையும் தன்னுள் நிரப்பி இருக்கிறேனா என்று சோதனை செய்யுங்கள். இந்த அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பி இருக்கிறீர்களா, அல்லது சிலவற்றில் நிரம்பி இருக்கிறீர்களா, சிலவற்றில் இன்னும் கொஞ்சம் நிரம்ப வேண்டியதாக இருக்கிறதா? பொக்கிஷங்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கிறது இல்லையா? ஒருவர் மூலமாக ஒரே மாதிரியான பொக்கிஷங்கள் அனைவருக்கும் தனித்தனியாகவோ பகிர்ந்தோ கொடுக்கவில்லை. ஒருவருக்கு லட்சம், இன்னொருவருக்கு கோடி கொடுக்கப்படுகிறது என்று அப்படி இல்லை அல்லவா? ஆனால் ஒருவர் எடுக்க மட்டும் செய்பவர் என்ன கிடைக்கிறதோ அதை எடுக்கவும் செய்கிறார். ஆனால் கிடைத்ததை சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருந்து அழிந்து விட்டார். இரண்டாமவர் கிடைத்த பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறார். சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருந்து கூடவே சேமிக்கவும் செய்கிறார். மூன்றாம் அவர் சேமிக்கவும் செய்கிறார், சாப்பிட்டு மகிழ்ச்சியாகவும் இருந்தார். ஆனால் கிடைத்த பொக்கிஷங்களை இன்னும் அதிகரித்தார். தந்தையின் பொக்கிஷங்களை தன்னுடைய பொக்கிஷமாக்கி அதிகரித்து கொண்டே இருக்கிறார். அப்படி நான் யார்? முதல் நம்பரில் இருப்பவரா, இரண்டாவதா அல்லது மூன்றாவதா என்று பார்க்க வேண்டும். எந்த அளவு பொக்கிஷத்தை தன்னுடைய காரியத்தில் அல்லது மற்றவரின் காரியத்தில் உபயோகிக்கிறீர்களோ அந்த அளவு பொக்கிஷம் அதிகரிக்கும். பொக்கிஷத்தை அதிகரிக்கும் சாவி உபயோகிப்பது ஆகும். முதலில் தனக்காக எப்படி ஞானத்தின் ஒவ்வொரு ரத்தினத்தை தேவையான நேரத்தில் ஒருவேளை தனக்காக உபயோகிக்கிறீர்கள் என்றால் பொக்கிஷத்தை உபயோகிப்பதனால் அனுபவி ஆகிவிடுகிறீர்கள். பொக்கிஷத்தின் பிராப்தி வாழ்க்கை அனுபவத்தில் அதிகாரமாகிவிடுகிறது. அப்படி அதிகாரத்தின் பொக்கிஷம் சேர்ந்து விடுகிறது. அப்படியானால் அதிகரித்து விட்டது இல்லையா?
கேட்பது மட்டும் என்பது வேறு விஷயம். கேட்பது என்றால் எடுப்பதில்லை என்றாகும். உள்ளடக்குவது மற்றும் தேவையான நேரத்தில் காரியத்தில் ஈடுபடுத்துவதுதான் எடுப்பதாகும். கேட்பவர்கள் என்ன செய்கிறார்கள், மேலும் உள்ளடக்குபவர்கள் என்ன செய்கிறார்கள்? இருவருக்கும் மிக பெரிய வித்தியாசம் இருக்கிறது. பாப்தாதா கேட்பவர்களின் காட்சியை பார்க்கிறார் என்றால் சிரித்துக் கொள்கிறார். தேவையான நேரத்தில் சூழ்நிலைக்கேற்றபடி மற்றும் தடைக்கு ஏற்றாற்போல், பிரச்சனைக்கு ஏற்றாற்போல் பாப்தாதா இந்த தடையை கடப்பதற்கான இந்த இந்த பாயிண்டுகளை கொடுத்திருக்கிறார் என்ற ஞான கருத்துக்களை நினைவு செய்கிறார்கள். அந்த மாதிரி செய்ய வேண்டும், அந்த மாதிரி செய்யக்கூடாது என்று மீண்டும் மீண்டும் நினைவு செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு பக்கம் ஞான கருத்துக்களை நினைவிற்கு கொண்டு வருகிறார்கள், இன்னொரு பக்கம் வசமாகி விடுகிறார்கள். இந்த மாதிரி செய்யக்கூடாது, இது ஞானம் இல்லை, இது தெய்வீக குணம் இல்லை. உள்ளடக்கும் சக்தியை தாரணை செய்ய வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்க வேண்டாம் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் ரிப்பீட் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் தோல்வியும் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒருவேளை இது சரியா என்று அவர்களிடம் அந்த நேரம் கேட்டீர்கள் என்றால் சரியில்லை, ஆனால் அப்படி ஆகிவிடுகிறது என்று பதில் சொல்வார்கள். கூறவும் செய்கிறார்கள், மறக்கவும் செய்கிறார்கள். அப்படியானால் அவர்களை என்னவென்று கூறுவது? கேட்பவர்கள் என்று கூறலாம். கேட்பது மிகவும் பிடித்திருக்கிறது, பாயிண்டுகள் மிகவும் சக்திசாலியானவை. ஆனால் உபயோகிக்கும் நேரத்தில் ஒருவேளை சக்திசாலியான பாயிண்ட் வெற்றியடைய செய்யவில்லை மற்றும் பாதி வெற்றியடைய செய்கிறது என்றால் அதை என்னவென்று கூறுவது? கேட்பவர் மட்டுமே என்று கூறுவோம் இல்லையா? உள்ளடக்குபவர் ஏதாவது ஒரு சூழ்நிலை அல்லது பிரச்சனை எதிரில் வருகிறது என்றால் திரிகாலதர்ஷி நிலையில் நிலைத்திருந்து சுயஸ்திதி மூலமாக மற்ற ஸ்திதிகளை ஒன்றுமே இல்லாதது போல கடந்து விடுகிறார்கள். இதைதான் உள்ளடக்குவது, அதாவது தேவையான நேரத்தில் காரியத்தில் ஈடுபடுத்துவது. நேரத்திற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு சக்தியையும் ஒவ்வொரு பாயிண்டையும் ஒவ்வொரு குணத்தையும் கட்டளைப்படி நடத்துவது என்று கூறப்படுகிறது. ஏதாவது ஸ்தூல பொக்கிஷம் இருக்கிறது என்றால் அந்த பொக்கிஷத்தை சுயம் பொக்கிஷமே உபயோகிப்பதில்லை. ஆனால் பொக்கிஷத்தை உபயோகிப்பவர்கள் மனித ஆத்மாக்கள். அவர்கள் எப்பொழுது விரும்பினாலும் எவ்வளவு விரும்பினாலும் எப்படி விரும்பினாலும் அப்படி உபயோகிக்க முடியும். அந்த மாதிரி என்னென்ன அனைத்து பொக்கிஷங்களும் கூறினோம் இல்லையா? அவற்றின் அதிபதி யார்? நீங்களா அல்லது வேறு யாருமா? அதிபதி நீங்கள் தான் இல்லையா? அதிபதியின் வேலை என்னவாக இருக்கிறது? பொக்கிஷம் அவரை நடத்துமா அல்லது அவர் பொக்கிஷத்தை நடத்துவாரா? அப்படி ஒவ்வொரு பொக்கிஷத்தின் அதிபதியாகி தேவையான நேரத்தில் ஞானி, அதாவது எல்லாம் தெரிந்தவர், அறிவு நிறைந்தவர், திரிகாலதர்ஷியாகி பொக்கிஷத்தை காரியத்தில் ஈடுபடுத்துங்கள். நேரம் வரும் பொழுது சகித்துக் கொள்ளும் சக்திக்கு ஆணையிடுங்கள். மேலும் காரியம் முடிந்த பின் சகித்துக் கொள்ளும் சக்தி வருகிறது என்று இப்படி இப்படி இருக்க வேண்டாம். உள்ளடக்கும் சக்தி எந்த நேரம் எந்த விதியோடு தேவையாக இருக்கிறதோ அந்த நேரம் தன்னுடைய காரியத்தை செய்யட்டும். உள்ளடக்கதான் செய்தேன், கொஞ்சம் கொஞ்சம் வாயிலிருந்து வந்துவிட்டது, அரை மணி நேரம் உள்ளடக்கினேன், ஒரு வினாடி உள்ளடக்குவதற்கு பதிலாக சொல்லிவிட்டேன் என்று அப்படி இருக்க வேண்டாம். அப்படியானால் இதை என்னவென்று கூறுவது? பொக்கிஷத்தின் அதிபதியா அல்லது அடிமையா? அனைத்து சக்திகளும் தந்தையின் அதிகாரத்தின் பொக்கிஷம். ஆஸ்தி பிறப்புரிமையாகும். அப்படி பிறப்புரிமைக்கு எவ்வளவு போதை இருக்கிறது? சிறிய ராஜகுமாரராக இருப்பார், என்ன பொக்கிஷம் இருக்கிறது என்பது கூட தெரியாமல் இருப்பார். ஆனால் சிறிதளவே நினைவில் வரும் பொழுது நான் ராஜாவின் குழந்தை என்று எவ்வளவு போதை இருக்கிறது. இது அதிகாரத்தன்மையின் போதை அல்லவா? எனவே பொக்கிஷங்களை காரியத்தில் குறைவாக ஈடுபடுத்துகிறீர்கள். நிறைந்திருக்கிறேன், அனைத்தும் கிடைத்திருக்கிறது என்று குஷியோடு இருக்கிறீர்களா? ஆனால் காரியத்தில் ஈடுபடுத்துவது, அதன் மூலம் தனக்கும் பிராப்தி செய்விப்பது, மேலும் மற்றவருக்கும் பிராப்தி செய்விப்பது என்பதில் வரிசை கிரமம் ஆகிவிடுகிறார்கள். இல்லை என்றால் வரிசை கிரமம் ஏன் உருவானது? கொடுப்பவரும் ஒருவர், அனைவருக்கும் ஒரே மாதிரிதான் கொடுக்கிறார். பின்பு வரிசை கிரமம் ஏன்? பொக்கிஷங்களோ அதிகம் கிடைத்திருக்கின்றன, அனைவரும் நிறைந்தும் இருக்கிறார்கள். ஆனால் நிறைவின் லாபத்தை எடுப்பதில்லை. எப்படி வெளி உலகத்தில் கூட அநேகருக்கு செல்வம் மூலமாக ஆனந்தம் அல்லது லாபம் பிராப்தி செய்வதற்கான வழி தெரிந்திருக்கிறது. மேலும் அநேகரின் செல்வம் அதிகமாகவும் இருக்கும், ஆனால் உபயோகிக்கும் வழி தெரியாமலும் இருக்கும். எனவே இருந்தும் இல்லாதது போல்தான். நீங்கள் கவனம் வைக்க வேண்டும். கேட்பவராக மட்டும் ஆகாதீர்கள். உபயோகிக்கும் விதி மூலமாக இப்பொழுது சித்தியை, அதாவது வெற்றியை பிராப்தி செய்யுங்கள். மேலும் அநேக ஜென்மங்களுக்கு சக்தியை அடையுங்கள். திவ்ய குணமும் தந்தையின் ஆஸ்தியாகும். அப்படி கிடைத்த ஆஸ்தியை காரியத்தில் ஈடுபடுத்துவது என்ன கடினம் இருக்கிறது? கட்டளையிடுங்கள். கட்டளையிட தெரியாதா? எஜமானனுக்கு தான் கட்டளையிட தெரியும், பலகீனமானவருக்கு கட்டளையிட தெரியாது. சொல்லட்டுமா அல்லது வேண்டாமா? உதவி கிடைக்குமா அல்லது கிடைக்காதா என்று யோசிப்பார். தன்னுடைய பொக்கிஷம் தான் இல்லையா? தந்தையின் பொக்கிஷம் தன்னுடைய பொக்கிஷம், அல்லது தந்தையினுடையது மேலும் என்னுடையது இல்லை, அப்படியா? தந்தை எதற்காக கொடுத்திருக்கிறார்? தந்தையினுடையதாக ஆக்குவதற்காக கொடுத்திருக்கிறாரா?
தன்னுடையதாக ஆக்குவதற்காக கொடுத்திருக்கிறாரா அல்லது பார்த்து மட்டும் குஷி அடை அடைவதற்காக கொடுத்திருக்கிறாரா? காரியத்தில் ஈடுபடுத்துவதற்காக கிடைத்திருக்கிறது. அனைத்து பொக்கிஷங்களையும் சேமிக்கும் விதையில் குறை இருக்கிறது என்று ரிசல்ட்டில் பார்க்க முடிந்தது. ஞானத்தின் அர்த்தம் கூட பாயிண்டை ரிப்பீட் செய்வது அல்லது புத்தியில் வைப்பது என்பது அல்ல. ஞானம் என்றால் அறிவு, திரிகாலதர்ஷி ஆவதற்கான அறிவு, சத்தியம் மற்றும் அசத்தியத்தின் அறிவு, நேரத்திற்கேற்றபடி காரியம் செய்வதற்கான அறிவு. இதைதான் ஞானம் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை யாராவது இவ்வளவு அறிவாளியாக இருந்தும் கூட நேரம் வரும் பொழுது அறிவில்லாத காரியம் செய்தார்கள் என்றால் அவரை ஞானி என்று கூற முடியுமா? மேலும் புத்திசாலி ஒருவேளை முட்டாளாகி விடுகிறார் என்றால் அவரை என்ன கூறுவார்கள்? முட்டாளை ஒன்றுமே கூறப்படுவதில்லை. ஆனால் புத்திசாலியை அனைவரும் இவர் புத்திசாலி என்று சைகை காண்பிப்பார்கள். எனவே ஞான பொக்கிஷத்தை தாரணை செய்வது, சேமிப்பது என்றால் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு செயலிலும் அறிவோடு நடந்து கொள்வது. புரிந்ததா? நீங்கள் மகான் புத்திசாலிகள் தான் இல்லையா? ஞான சொரூப ஆத்மாவா அல்லது ஞானம் கேட்கும் ஆத்மாவா? அந்த மாதிரி ஞான சொரூப ஆத்மாவாக நடைமுறை காரியத்தில் பேச்சில் எதுவரை ஆகியிருக்கிறேன் என்று சோதனை செய்யுங்கள். என்ன ஆவீர்கள் என்று அனைவரையும் கையை உயர்த்தி சொன்னால் நான் லக்ஷ்மி நாராயணனாவேன் என்று அனைவரும் கூறுவார்கள். நான் ராம் சீதையாவேன் என்று யாரும் கூற மாட்டார்கள். ஆனால் யாராவது ஆவார்கள் தான் இல்லையா? நான் உலக மகாராஜா ஆவேன் என்று அனைவரும் கூறுகிறார்கள். நல்லதுதான். அப்படி லட்சியம் உயர்ந்ததாக தான் வைக்க வேண்டும். ஆனால் லட்சியத்தில் மட்டும் இல்லாமல் லட்சியம் மற்றும் லட்சணம் இரண்டும் இருக்கட்டும். லட்சியம் இருக்கிறது உலக மகாராஜா ஆவதற்கு. மேலும் நடைமுறையில் குணம் அல்லது ஒரு சக்தி கூட கட்டளையை ஏற்கவில்லை என்றால் அவர் உலக மகாராஜா என்று எப்படி சொல்ல முடியும்? தன்னுடைய பொக்கிஷமே தன்னுடைய காரியத்திற்கு உதவவில்லை என்று உலக பொக்கிஷத்தை எப்படி பாதுகாப்பார்? எனவே அனைத்து பொக்கிஷங்களினால் ஆகுங்கள். மேலும் இந்த நேரம் விசேஷமாக அனைவரிடமிருந்தும் பாப்தாதாவிடமிருந்தும் ஒவ்வொரு நேரமும் ஆசீர்வாதங்களை எடுப்பதற்கான சுலபமான முயற்சி செய்யுங்கள். ஆசீர்வாதங்கள் யாருக்கு கிடைக்கிறது? யார் திருப்தியாக இருந்து அனைவரையும் திருப்திப்படுத்துகிறாரோ, எங்கு திருப்தி இருக்கிறதோ அங்கு ஆசீர்வாதங்கள் இருக்கும். பேர் தெரியவில்லை என்றால் ஒன்றும் பாதகமில்லை.
சொற்பொழிவாற்ற தெரியாது, இது விஷயமே இல்லை. அனைத்து குணங்களையும் தாரணை செய்வதில், அனைத்து சக்திகளையும் கட்டுப்பாட்டில் வைப்பதில் கடினம் இருக்கிறது என்றால் அதையும் விட்டுவிடுங்கள். அனைவருக்கும் ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் மற்றும் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை தாரணை செய்யுங்கள். இதில் கடின உழைப்பு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. செய்து பாருங்கள். ஒரு நாள் அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை ஆசீர்வாதங்கள் கொடுக்க வேண்டும், ஆசீர்வாதங்கள் பெற வேண்டும் என்ற இந்த காரியத்தை செய்யுங்கள். மேலும் இரவில் அன்று சுலபமான முயற்சியாக இருந்ததா அல்லது கடின உழைப்பு இருந்ததா என்று சோதனை செய்யுங்கள். வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். ஆனால் ஆசீர்வாதங்கள் கொடுங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். இதில் அனைத்தும் வந்துவிடும். தெய்வீக குணங்கள், சக்திகள் தானாக வந்துவிடும். யாராவது உங்களுக்கு துக்கம் கொடுத்தால் கூட நீங்கள் ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும். எனவே சகித்துக் கொள்ளும் சக்தி, உள்ளடக்கும் சக்தி இருக்கும் இல்லையா? சகிப்புத்தன்மை என்ற குணம் இருக்கும் இல்லையா? ஆசீர்வாதங்களை கொடுப்பது மற்றும் ஆசீர்வாதங்களை பெறுவது இது விதையாகும். இதில் மரம் தானாகவே அடங்கி இருக்கிறது. இதற்கான விதி இரண்டு வார்த்தைகள் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று அறிவுரை மற்றும் இன்னொன்று மன்னிப்பது, இரக்கப்படுவது. அறிவுரை கூறுவதற்கு மிகவும் முயற்சி செய்கிறீர்கள், மன்னிக்க தெரிவதில்லை. மன்னிக்க வேண்டும். மன்னிப்பதை அறிவுரை கூறுவதாகிவிடும். அறிவுரை கூறுகிறீர்கள் என்றால் மன்னிப்பதை மறந்து விடுகிறீர்கள். ஆனால் மன்னித்தீர்கள் என்றால் அறிவுரை இயல்பாகவே வந்துவிடும். ஆசிரியராவது மிக சுலபம். ஏழு நாள் பாடத்திற்கு பிறகு ஆசிரியராகி விடுகிறார்கள். எனவே மன்னிக்க வேண்டும், இரக்கமனம் உடையவராக ஆக வேண்டும். ஆசிரியர் மட்டும் ஆகக்கூடாது. மன்னிப்போம். இப்பொழுதிலிருந்தே இந்த சம்ஸ்காரத்தை தாரணை செய்யுங்கள். அப்பொழுதுதான் ஆசீர்வாதங்கள் கொடுக்க முடியும். மேலும் இப்பொழுதிலிருந்தே ஆசீர்வாதங்களின் கொடுப்பதின் சம்ஸ்காரத்தை உறுதியாக்கினீர்கள் என்றால் தான் உங்களுடைய ஜட சிலைகள் மூலமாக ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள். மேலும் சிலைகளின் எதிரில் போய் என்ன செய்வீர்கள், என்ன கூறுவீர்கள்? ஆசீர்வாதம் கொடுங்கள், இரக்கம் காட்டுங்கள். எப்பொழுது உங்களுடைய ஜட சிலைகள் மூலமாக ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது என்றால் சைதன்யத்தில் ஆத்மாக்களிடமிருந்து எவ்வளவு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஆத்மாக்களின் குறைவில்லா பொக்கிஷம் பாப் தாதாவிடமிருந்து ஒவ்வொரு அடியிலும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எடுப்பவர் எடுத்துக்கொள்ளட்டும். நீங்கள் பாருங்கள், ஒருவேளை ஸ்ரீமத் படி ஏதாவது அடி எடுத்து வைக்கிறீர்கள் என்றால் என்ன அனுபவமாகிறது? தந்தையின் ஆசீர்வாதம் கிடைக்கிறது இல்லையா? ஒருவேளை ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் நடக்கிறீர்கள் என்றால் ஒவ்வொரு அடியிலும் எத்தனை ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்? ஆசீர்வாதங்களின் பொக்கிஷம் எவ்வளவு நிரம்பிவிடும்.
யாராவது என்னதான் கொடுத்தாலும் ஆனால் நீங்கள் அவருக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள். யாராவது கோபப்பட்டாலும் கூட அதிலேயும் ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. கோபத்தில் ஆசீர்வாதங்கள் இருக்கின்றனவா அல்லது சண்டை இருக்கிறதா? யார் எவ்வளவுதான் கோபப்பட்டாலும் அவர் நானோ பிறவசமாகி இருக்கிறேன், ஆனால் நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான் என்று உங்களுக்கு நினைவூட்டுகிறார். அப்படி ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது இல்லையா? நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான் என்றும் நீங்கள் குளிர்ந்த நீர் தெளிப்பவர் என்றும் நினைவூட்டி இருக்கிறார். அப்படி கோபக்காரர் ஆசீர்வாதங்கள் கொடுத்தார் இல்லையா? அவர் என்னதான் செய்தாலும் ஆனால் நீங்கள் அதிலிருந்து ஆசீர்வாதங்கள் எடுங்கள். ரோஜா மலரில் கூட எவ்வளவு விசேஷத்தன்மை இருக்கிறது என்று ஏற்கனவே கூறினோம் இல்லையா? எவ்வளவு நாற்றமான உரத்திலிருந்து கழிவிலிருந்து அது என்ன எடுத்துக்கொள்கிறது? நறுமணம் எடுக்கிறது இல்லையா? ரோஜா மலர் துர்நாற்றத்திலிருந்து நறுமணத்தை எடுக்க முடியும். மேலும் நீங்கள் கோபக்காரரிடமிருந்து ஆசீர்வாதங்களை எடுக்க முடியாதா? உலக மகாராஜாவான ரோஜா மலர் ஆக வேண்டுமா அல்லது நீங்கள் ஆக வேண்டுமா? எனவே இது சரியானால் நான் சரியாவேன், இந்த முறை சரியானால் நான் சரியாவேன் என்று ஒரு பொழுதும் நினைக்காதீர்கள். கடலின் முன்னால் சென்று அலையே நீ பெரியதாக இல்லாமல் சிறியதாகவா, வளைந்து இல்லாமல் நேராகவா என்று எப்பொழுதாவது கூறுவார்களா? இந்த உலகமும் கடல்தான். அனைத்து அலைகளும் சின்னதாகவும் இருக்காது, வளைந்தும் இருக்காது, நேராகவும் இருக்காது, மேலும் பெரியதாகவும் இருக்காது. எனவே இது சரியாகிவிட்டது என்றால் நான் சரியாகி விடுவேன் என்று இந்த ஆதாரத்தை வைக்காதீர்கள். அப்படி சூழ்நிலை பெரியதா அல்லது நீங்கள் பெரியவர்களா? பாப் தாதாவிடம் அனைத்து விஷயங்களும் வந்தடைகின்றன இல்லையா? இதை சரி செய்து விட்டீர்கள் என்றால் நானும் சரியாகி விடுவேன். இந்த கோபப்படுபவரை தனித்து விட்டார்கள் என்றால் நானும் சீத்தளமாகி விடுவேன். இந்த பிரச்சனை செய்பவரை ஒரு புறம் ஓரமாக்கி விட்டீர்கள் என்றால் சென்டர் சரியாகிவிடும். அந்த மாதிரி தந்தையுடன் ஆன்மீக உரையாடல் செய்யாதீர்கள். உங்களுடைய ஸ்லோகனே பழி வாங்காதீர்கள், மாறி காண்பியுங்கள். இவர் என அப்படி செய்கிறார், அந்த மாதிரி செய்யக்கூடாது, இவர் மாறியே ஆக வேண்டும். ஆனால் முதலில் தன்னை மாற்றுங்கள். சுய மாற்றம் மூலமாக தான் உலக மாற்றம். மற்றும் மற்றவர்களின் மாற்றம் அல்லது மற்றவர்களின் மாற்றம் மூலமாக சுயமாற்றமா? ஸ்லோகனை தவறாக தயாரித்து விடவில்லையே, என்ன செய்வீர்கள்? தன்னை மாற்றுவீர்களா அல்லது மற்றவர்களை மாற்றுவதிலேயே நேரத்தை செலவழிப்பீர்களா?
தன்னை மாற்றாமல் மற்றவர்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்வதற்கு ஒரு வருடத்தை கூட செலவழித்து பாருங்கள். நேரம் மாறிவிடும், ஆனால் நீங்களும் மாறமாட்டீர்கள், அவரும் மாறமாட்டார். புரிந்ததா? அனைத்து பொக்கிஷங்களின் அதிபதி ஆவது என்றால் தேவையான நேரத்தில் பொக்கிஷங்களை காரியத்தில் ஈடுபடுத்துவது நல்லது. அனைத்து பொக்கிஷங்களினால் முழுமையான ஆத்மாக்களுக்கு அனைத்து பொக்கிஷங்களை காரியத்தில் ஈடுபடுத்தும் அதிகரிக்கும் ஞான சுரூப ஆத்மாக்களுக்கு அனைத்து பொக்கிஷங்களின் அதிபதியாகி தேவதையான ஆகக்கூடிய அனைத்து பொக்கிஷங்களுக்கும் தேவையான நேரத்தில் விதிப்படி காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களுக்கு ஒவ்வொரு சக்தி ஒவ்வொரு குணத்தின் அதிகாரியாகி தன்னுள்ளும் அனைவரிலும் நிரப்பும் விசேஷ ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் ஆசீர்வாதங்களின் பொக்கிஷத்தினால் எளிதான முயற்சியை அனுபவம் செய்யும் சகஜயோகி ஆத்மாக்களுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். நல்லது, அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.